ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முட்டை கிரேவி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம வைக்க போகிற முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். பொதுவாக எந்த குழம்பு வச்சாலும் சரி, எந்த கிரேவி வச்சாலும் சரி, சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி அதை பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஹெல்த் வைஸ்லேயும் சரி சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கேங்க. அது தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா உரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனால் பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா டக்குன்னு உரித்து சீக்கிரமாக கட் பண்ணி எடுத்துடலாம். வெங்காயத்தெல்லாம் இப்போ உரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தோலை எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு 3 தக்காளி எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா தக்காளியோட ரேட்டு வந்து பயங்கரமாக போகுது. 1 kgயே இப்போ பார்த்திங்கன்னா 70 வரைக்குமே போயிருச்சு. தக்காளியோட ரேட் இன்னமும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. தக்காளியோட ரேட் அதிகமாகும் போது தான் தக்காளியோட வேல்யூ அதிகமாக தெரியுது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தாளிக்கிறதுக்காக பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ண தேவையில்லை, அதை வதக்கி நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் சின்ன வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை. தேவையான அளவு கறி லீஃப் எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா கறி லீஃப் வந்து நம்ம தாளிக்கும் போது போடும்போது அது யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நிறைய ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கறி லீஃபும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் கறி லீஃப் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். கறி லீஃப் அதிகமாக போட்டு நம்ம குழம்பு செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு சீரகம் எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா குக்கான பின்னாடி நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா குக்கான பின்னாடி நம்ம இது ரெண்டையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஜாரில் மாற்றிக்கலாம். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், கறி மசாலா, மஞ்சள் தூள், இந்த 5 பொடிங்களை வச்சு நம்ம குக் பண்ணும்போது அதனுடைய டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி நம்ம பட்டை வகை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கறி லீஃப் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம சால்ட்டு போடும்போது சீக்கிரமாக குக் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மல்லித்தூள், அடுத்து குழம்பு மிளகாய் தூள். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா குக்கான பின்னாடி நம்ம அரைச்ச விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு கொதி வந்தோடனே முட்டையை எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த முட்டை கிரேவியில் பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு விழுது நம்ம ஆட் பண்ணலை. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த முட்டை கிரேவிக்கு வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சூடான சாப்பாடுக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.